காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்றி முப்பத்தி ஒன்று. உம்மாச்சி. எல்லோரும் காலையில் எழுந்ததும் நாராயண ஸ்மரணம் செய்ய வேண்டும். மாலையில் பரமேஸ்வரனை தியானிக்க வேண்டும். மகாவிஷ்ணு உலகை பரிபாலிப்பவர். காலையில் உலக காரியங்களை தொடங்கும் முன் அவரை ஸ்மரிக்க வேண்டும். பரமேஸ்வரனிடம் உலகமெல்லாம் லயித்து ஒடுங்குகின்றன. மாலையில் நம் வேலைகள் ஓய்கின்றன. நாம் பார்த்து கொண்டிருக்கும் உலகம் இருளுக்குள் ஒடுங்குகிறது. பட்சிகள் கூட்டில் ஒடுங்குகின்றன. ஊரெல்லாம் மேய்ந்த பசுக்கள் கொட்டிலுக்கு திரும்பி வந்து ஒடுங்குகின்றன. வெளியிலே திரியும் எண்ணங்களையெல்லாம் அப்போது இருதயத்துக்குள் திருப்பி பரமேஸ்வரனை ஸ்மரிக்க வேண்டும். தோஷம் என்றால் இரவு. இரவு வருவதற்கு முற்பட்ட மாலை வேளை பிரதோஷம். பிரதோஷத்தில் பரமேஸ்வரனை நினைக்க வேண்டும். ஈஸ்வரனை எப்போதும் அம்பாளோடு சேர்த்தே தியானிக்க வேண்டும். ஈஸ்வரன் சிவன் எனப்படுகிறார். அம்பாளுக்கு சிவா என்று பெயர். வேதத்தில் ஸ்ரீருத்ரம் சொல்கிறது. பயங்கர ரூபம் கொண்ட ருத்ரனுக்கு பரமமங்களமான ஒரு ஸ்வரூபம் உண்டு. அதற்கு சிவா என்று பெயர். அந்த சிவாதான் உலக தாபத்துக்கெல்லாம் ஔஷதமாக இருக்கிறது. ருத்ரனுக்கும் ஔஷதம் அந்த சிவாவே. ருத்ரன் ஆலகாலத்தை உண்டு பிழைத்திருப்பதற்கு காரணம் இந்த சிவா என்கிற அம்பாளான மிருத சஞ்சீவினிதான். அம்மா, உன் தாடங்க மகிமையால் அல்லவா பரமேஸ்வரன் விஷத்தை உண்டும் கூட அழியாமல் இருக்கிறார் என்று ஆச்சாரியால் சௌந்தரியலகரியில் கேட்கிறார். அப்படிப்பட்ட சிவாவோடு சேர்த்து சாம்ப பரமேஸ்வரனை ச பிளஸ் அம்ப, அதான் சாம்ப, அம்பாளோடு கூடியவனாக என்று அர்த்தம் சாம்ப என்பதற்கு. அப்படிப்பட்ட பரமேஸ்வரனை தியானிக்க வேண்டும். சாம்பமூர்த்தி, சாம்ப சிவன் என்று அம்பாளோடு சேர்த்து சேர்த்தே ஈஸ்வரனை சொல்கிறது வழக்கம். வேதம் சிவனோடு சிவாவையும் சேர்த்து சொன்னது மட்டுமல்ல, நம் தேச குழந்தைகளும் அனாதி காலமாக நமக்கு அப்படியே உத்தரவு போட்டிருக்கின்றன. நம்மை போல கல்மிஷங்கள் இல்லாமல், நம்மை போல பாபங்கள் இல்லாமல் இருக்கிற குழந்தைகளின் வாக்கியமும் நமக்கு ஆக்ஞைதான். குழந்தைகள் நமக்கு கட்டளையிடுவது என்ன? குழந்தைகள் சுவாமியை உமாச்சி என்றே சொல்லும். குழந்தைகளின் பரம்பரையில் சில தனி வார்த்தைகள் உண்டு. இவை ஆயிரக்கணக்கான வருஷங்களாக வந்து கொண்டிருக்கின்றன. பெரியவர்களின் வார்த்தைகளும் அவற்றின் அர்த்தங்களும் மாறும். குழந்தை மொழி மாறுவதில்லை. உம்மாச்சி என்ற குழந்தை மொழிக்கு சுவாமி என்று அர்த்தம். என்னிடம் குழந்தைகளை அழைத்து வருகிறவர்கள் கூட உம்மாச்சி தாத்தாவுக்கு நமஸ்காரம் செய் என்று அவற்றிடம் சொல்ல கேட்டிருப்பீர்கள். இதென்ன உம்மாச்சி, இதன் சரியான மூலம் என்ன என்று யோசித்து கொண்டிருந்தேன். திருச்சி மலைக்கோட்டைக்கு போயிருந்தேன். அங்கே உள்ள கோயில் ஸ்ரீ பாதந்தாங்கிகளில் ஸ்ரீநல்லத்திலிருந்து, அதாவது கோனேரி ராஜபுரத்திலிருந்து வந்திருக்கிறவர்களும் இருந்தார்கள். அவர்களில் ஒருவர் இன்னொருவரை உமாச்சு என்று கூப்பிடுவதை கேட்டேன். திருநல்லத்தில் சுவாமியின் பெயர் உமாமகேஸ்வரன் என்பது எனக்கு உடனே விஷயம் பளிச்சென்று புரிந்தது.
உம்மாச்சு உம்மாச்சி எல்லாம் உமா மகேஸ்வரனை குறிப்பனவே என்று தெரிந்து கொண்டேன். ஆக குழந்தைகளின் பாஷையிலிருந்தே அவர்கள் மிக பழங்காலத்திலிருந்து உமாதேவியுடன் சேர்த்த மகேஸ்வரனைத்தான் சுவாமியாக நினைக்கிறார்கள் என்பது தெரிய வந்தது. குழந்தைகளால் சொல்லப்படுகிற ஒரு விஷயத்துக்கு பெருமை அதிகம். குழந்தைகளிடம் காமமும் குரோதமும் நிலைத்திருப்பதில்லை. இந்த வினாடி ஆசைப்பட்டு வாங்கிய பொருளை அடுத்த வினாடி கீழே போட்டுவிட்டு போய்விடும். இந்த வினாடி கோபித்து கொண்ட ஒருவரிடம் அடுத்த வினாடியே ஆசையோடு ஓடி ஒட்டி கொள்ளும். குழந்தைக்கு மோச எண்ணம் இல்லை, கபடம் இல்லை. இதனால் தான் உபனிஷத்துக்களும் நம்மை குழந்தையாக இரு என்று உபதேசிக்கின்றன. குழந்தையே தெய்வம் என்பார்கள். அந்த குழந்தை தெய்வம் என்றால் உமா மகேஸ்வரன் என்று சொல்கிறதென்றால் அந்த கட்டளையை நாம் ஏற்க வேண்டும். வேதத்தின் பாஷையும் குழந்தையின் பாஷையும் ஒன்றாகச் சொல்வது போல் எல்லோரும் சாயங்காலத்தில் அம்பிகை சகித்தனான ஈஸ்வரனை தியானிப்போமாக. நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா.